Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி ரெண்டு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் மாதிரியே பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இடங்கள் வரும்போது நம்ம வாங்கி நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். பாருங்கள், லேண்டு பாருங்கள், நீட்டான லேண்டு. நிறைய கஸ்டமர் வந்து எங்களுக்கு ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி வைக்கிறது நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க. ரேட்டு கம்மியாக பாருங்கள். இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக கேட்ட கஸ்டமருங்களாம் எல்லாமே பாருங்கள். நல்ல ஒரு லேண்டு. பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா கோழி பண்ணை போட்டிருக்காங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி ஆட்டு பண்ணை அந்த லேண்டில் அமைச்சிக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேன் கிணறு ஒன்று இந்த லேண்டுலேயே இருக்குது. விற்பனை உள்ள லேண்டுலேயே தனி கிணறாக இருக்குங்க. சர்வீஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு சர்வீஸ் ஒன்று இருக்குங்க இதில். அதனால் வந்து நமக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா நம்ம சர்வீஸ் இல்லாமல் தான் பயந்துக்கலாம், சர்வீஸ் இருக்குது. இடம் வந்து உங்களுக்கு நீட்டான இடம், நல்லா செம்மண் பூமி, நல்லா சீர்திருத்தம் பண்ணி காட்டை தெளிவாக வச்சுருக்காங்க. நம்ம இதில் வாங்கிட்டுங்க ஒரே ஒரு போர் மட்டும் போடணும். ஒரு நானூறு டு ஒரு ஒரு ஐநூறு அறநூறு அடி போர் போட்டால் ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி இந்த ஏரியெல்லாம் கிடைக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கிணறு மேங்கிணறு சொன்னீங்களா, இந்த கிணறு தாங்க தோட்டத்தில் உள்ள மேங்கிணறு. நம்ம வேணா கிணத்தை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தேவையில்லைன்னு நம்ம கிணத்தை இழுத்து மூடிட்டு அழகாக நம்ம சனி முள்ளில் வந்து ஒரு ஜேஜி பண்ணி வர சொல்லி நம்ம பள்ளம் எடுத்துங்க. அதில் படுதா போட்டு போர் தண்ணி அதில் விட்டு அதில் ஒரு மோட்ரு, நீர்மூழ்கி மோட்ரு போட்டுவிட்டுங்க. நம்ம சென்சர்ஸ் வச்சு போருக்கு மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இடங்க, அருமையான லேண்டு. அதேமாதிரி ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. மொத்த விலையே கிடையாது, ஒரு ஏக்கரை இருபத்தஞ்சி ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ரெண்டு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட், நல்ல ஒரு லேண்டு, தெளிவான லேண்டுங்க அந்த லேண்டு. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படிங்கும்போது நம்ம தம்மம்பட்டி விட்டு துறையூர் செல்லும் சாலையிலேருந்து ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்குங்க. இடம் பாருங்கள், நல்ல லேண்டு. என்னோடய வீடியோ பார்த்த உடனே ஒவ்வொரு ஸ்பாட்டாக சொல்லி இந்த ஊரில் இருக்குது அந்த ஊரில் தயவுசெய்து யாரும் கேட்க வேணாம். இடத்த வீடியோவில் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நேரில் ஃபோன் பண்ணிட்டு தம்மம்பட்டியாலேருந்து தம்மம்பட்டி வந்துடுங்க. இந்த தம்பட்டில் அழைச்சிட்டு போய் உங்களுக்கு சைட்டை கட்டிடுறேன். தம்மம்பட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோ கூட ஆகாது, ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்குள்ளாரியே நான் சைட்டு கூட்டிகிட்டு போய் காட்டிடுவேன். நல்ல ஒரு லேண்டு. அதே மாதிரி வந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருச்சி மாவட்ட எல்லையில் தாங்க அமைஞ்சிருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. சூப்பரான லேண்டு. இடம் பாருங்கள், எவ்வளோ பரப்பளவு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட் இல்லைங்களா, தெளிவாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. அருமையான லேண்டு. அதுமாதிரி தடை ப்ராப்ளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு இந்த ஒரு சர்வீஸ் சொன்ன இல்லைங்களா, கூட்டு சர்வீஸ் சொன்ன இல்லைங்களா, பாருங்கள் இந்த கம்பம் தான். இந்த கம்பில் தான் சர்வீஸ் இருக்குது. நம்ம இங்கேருந்து கீழே பூமிக்கல்லே ஒயர் பதிச்சு கொண்டுட்டு போயிடலாம். கொண்டுட்டு போயிட்டு நம்ம இடத்துல வச்சுக்கிட்டு ஒரு சேஞ்சர்ஸ் வச்சுக்கலாம். அவங்களும் வச்சுக்குவாங்க, நாமளும் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நமக்கு தகுந்த மாதிரி எதுனாலும் பண்ணிக்கலாங்க. இடம் பாருங்கள், பரப்பளவுக்கு பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள்.
ஆட்டு பண்ணைக்கு அருமையான லேண்டுங்க. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணைக்கு மூணுக்குமே ஏற்ற இடம் தாங்க. உங்களோட சைஸ் தான். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அது வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை விவசாயமே நீ பண்ணாலும் பூராமே தென்னை மரமே போடலாம். தென்னை மரம் போடலாம், பல ரகமான மரங்கள் போடலாம். ஏன்னா இந்த மண்ணுக்கெல்லாம் வந்து நீங்கள் பல ரகமாக அவ்வளோ அருமையாக எடுக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை. தண்ணி மட்டும் நல்ல தண்ணியாக ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி அமைஞ்சதுன்னா போதும். சூப்பரான லேண்டு பாருங்கள். இதெல்லாம் முட்டைலாம் பாருங்கள், கிழக்கு சைடு உள்ள முட்டு பாருங்கள். இதெல்லாம் வந்துங்க நம்ம ஃபாரஸ்ட் இடம். அதில் ஒன்று நில ஃபாரஸ்ட் தான், பெரிய பெரிய ஃபாரஸ்ட் தான், சோசியல் பட்ட நில ஃபாரஸ்ட்டு தான். அதில் வந்து நம்ம ஆடுலாம் வச்சதுமா இதிலலாம் ஆடெல்லாம் ஒத்துவிட்டு நம்ம மேய்ச்சிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபென்சிங் போட்டு ஒரு கேட்டு வச்சுக்கலாம். ஃபென்சிங் தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாங்க. இடம் நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. கேட்டவங்களாம் இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக கேட்டவங்களாம் வந்து இடத்த பார்த்துருங்க. இடம் பிடிச்சதுன்னா நேரில் வந்து டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்கேன், உட்காந்து வந்து நம்ம ரேட்டு ஃபைனல் பண்ணி குறைச்சி நம்ம வாங்கிக்கலாங்க. நல்ல லேண்டு. இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பரப்பளவெல்லாம் தெளிவாக வச்சுருக்காங்க. நமக்கு நமக்குள்ள எந்த குண்டும் குழியுமே கிடையாது. நீட்டாக நம்ம தோட்டத்தை ரன் பண்ணிக்கலாம். இது இன்னொரு முட்டு, அக்னி சைடில் உள்ள முட்டு. முன்ன காட்டின சனிமலை முட்டு, இது வந்து அக்னி சைடில் முட்டு. தடம் பாருங்கள், நல்லா அகலமான இது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா நம்ம லாரியெலாம் நீட்டாக அரசு லாரி நம்ம காட்டுக்குள்ள கொண்டு வரலாங்க. இது பாருங்கள், சின்னதாக கீழே அந்த ஓடை, அதில் வந்து ரிங்கு பைப்பு இறக்கிங்க. அதில் வந்து மண்ணை கொட்டி மூடிட்டாங்க. இந்த காட்டுக்காரவனுக்கு இன்னும் மேலே ரெண்டு மூணு காட்டுக்காரவனுக்கு எல்லாமே இதுதாங்க தடமே. தடத்தை பற்றி எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank friends.